அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் இருபத்தி ரெண்டு. நான் குடிக்கும் பாத்திரத்தில் நீங்கள் குடிக்கவும் நான் பெறும் ஸ்நானத்தை நீங்கள் பெறவும் உங்களால் கூடுமா? மத்தேயு இருபதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். இடுக்கமான பாதையில் சென்ற நம் இரட்சகரின் மன தைரியமான செயல்கள் நம்மை வியப்புற செய்கிறது. அவரின் மனப்பக்குவம் எவ்வளவு பலம் வாய்ந்தது! அவர் தம் வழிகளில் அஞ்சாமலும் பின்னிட்டு திரும்பாதவருமாய் நடந்தார். தம் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றி தம்மை மற்றவர்களுக்கு பலியாக ஒப்பு கொடுப்பதே அவர் வாஞ்சியாக இருந்தது. அவரிலே பணிவையும் ஊழியத்தின் மூலம் வெற்றி அடைந்ததையும் ஒரு முன்மாதிரியாக அப்போஸ்தலர்கள் கண்டார்கள். நாமும் அவருடைய ராஜ்யத்தில் பங்கு பெற அவர் மரணத்துக்குள்ளாக இணைக்கப்பட்டு அவருடைய பாடுகளான பாத்திரத்தில் பங்கு பெறவும் வேண்டும். இப்படிப்பட்ட பாடுகள் நமக்கு ஒரு பாடமாக இருப்பதால் நாம் பின்னானவைகளை மறந்து முன்னான பரிசை நோக்கி பயத்துடன் அல்ல, தைரியத்துடன் ஓடக்கடவோம். ரீபிரிண்ட் மூவாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு.
வணக்கம். இந்த ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதியிட்டு டெய்லி ஹெவன்லி மன்னாலிருந்து வந்த ஒரு சிந்தனை.
ம்
இது வந்து மத்தேயு இருபது புள்ளி இருபத்தி ரெண்ட மையமா வச்சு இருக்குது. நான் குடிக்கும் பாத்திரத்தில் உங்களால் குடிக்க கூடுமா அப்படிங்கிற கேள்வி.
ஆமா, ரொம்ப ஆழமான கேள்வி அது.
நிச்சயமா. இதுல இருக்கிற அந்த தைரியம், தியாகம், அப்புறம் ஒரு வித்தியாசமான மகிமைக்கான பாதை, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் தான் இந்த ஆய்வு.
சரி.
ஆரம்பத்திலேயே இந்த ஆதாரம் இயேசுவோட அந்த உறுதியான குணத்தை பத்தி பேசுற விதம், பிதாவோட சித்தத்தை செய்யறதுல அவர் காட்டின அந்த உறுதி, அதுவும் என்ன ரொம்ப கவர்ந்துச்சு.
சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போமா?
கண்டிப்பா. முதல்ல இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இயேசு வந்து ஒரு உன்னத மாதிரி.
ஆமா.
அவரோட தைரியம், அந்த குறிக்கோள் அடையறதுல இருந்த உறுதி, அப்புறம் மத்தவங்களுக்காக தன்னை முழுசா கொடுத்தது, இதெல்லாம் பார்க்கும்போது அப்போஸ்தலர்கள் பார்த்தது வெறும் போதனை இல்ல, ஒரு வாழ்க்கை முறைதான்.
கரெக்ட். தாழ்மையில பெருமை, சேவையில வெற்றி அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, இது ஒரு நல்ல தொடக்கம் இல்லையா?
நிச்சயமா.
இங்க நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரிங்கிறது சும்மா கடந்த கால நிகழ்வு மட்டும் இல்ல.
ஓ, அப்படியா?
ஆமா, இதுதான் மத்தேயு இருபது இருபத்தி ரெண்டுல கேட்கப்படுற அந்த கேள்விக்கு, அந்த சவாலான கேள்விக்கு அடிப்படையா இருக்கு.
அதாவது நான் குடிக்கும் பாத்திரத்தில் உங்களால் குடிக்க கூடுமாங்கிற கேள்வியா?
அதேதான். நான் வாழ்ந்த மாதிரி இந்த தியாக வழியில நீங்களும் நடக்க தயாரான்னு கேட்கிற மாதிரி இருக்கு.
அப்போ இது அவரை பின்பற்றுவங்க கிட்ட என்ன எதிர்பார்க்கப்படுதுன்னு தெளிவா காட்டுது.
ஆமா, ஒரு அழைப்பு, ஒரு சவால்னே சொல்லலாம்.
அப்ப இந்த பாத்திரத்துல பங்கு பெறுவதுன்னு சொல்றது அது வெறும் உருவகமா, இல்ல அதுக்கு வேற ஆழமான அர்த்தம் இருக்கா? ஏன்னா இது சும்மா சாதாரணமா தெரியலையே.
இல்ல இல்ல, சாதாரண விஷயமே இல்ல. ஆதாரம் நேரடியாவே சொல்லுது.
என்னன்னு?
அவருடைய ராஜ்யத்துல பங்கு பெறணும்னா அவரோட பாத்திரத்துல, அதாவது அவரோட பாடுகள்ல பங்கு பெறணும். அப்புறம் அவரோட மரணத்துக்குள்ள, அதாவது சுய விருப்பங்களை சிலுவையில அறையிற மாதிரி ஒரு அனுபவத்துக்குள்ள மூழ்கடிக்கப்படணும்.
ஓ, பாத்திரம்னா பாடுகள், மரணம்னா சுயத்தை மறுக்கிறது, அப்படியா?
கிட்டத்தட்ட அப்படிதான். பாத்திரம்னா இயேசு ஏத்துக்கிட்ட அந்த கஷ்டமான பாதை, துன்பங்கள், சோதனைகள். மரணம்னா பழைய சுயநல எண்ணங்களை விடுறது, உலக ஆசைகளை துறக்கிறது, இதெல்லாம் குறிக்கலாம்.
ஓஹோ, அப்போ மத்த எல்லாத்தையும் நஷ்டமாகவும் குப்பையாகவும் பாக்குறதோட முக்கியத்துவத்தை ஆதாரம் வலியுறுத்துதுன்னா, அதுக்கு அர்த்தம் இந்த உயர்ந்த குறிக்கோளோட ஒப்பிடும்போது மத்த லட்சியங்கள் ஆசைகள்லாம் இரண்டாம் பட்சம்னு சொல்றாங்களா?
ஆமா.
சரியா சொன்னீங்க. பிலிப்பியர் மூணு புள்ளி எட்டு மாதிரி அந்த உயர்ந்த ஆன்மீக அலக்குக்காக மத்த எல்லாத்தையும் கம்மியா மதிக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு காட்டுது.
ம்.
இது வந்து ஆதாரம் சொல்ற கடும் சோதனைகள், ஃபயரி ட்ரையல்ஸோட நேரடியா சம்பந்தப்பட்டது.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த சோதனைகள் வந்து ஏதோ தற்செயலா வர்றதில்ல, விசித்திரமானதும் இல்ல. சொல்லப்போனா இது அந்த அழைப்போட ஒரு பகுதியாவே பார்க்கணும்னு இந்த உரை சொல்லுது.
தவிர்க்க வேண்டிய தடங்கல்கள் இல்ல, ஏத்துக்க வேண்டிய படிகளா.
அதேதான், ரொம்ப சரியா சொன்னீங்க.
இது கேட்கவே ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு. பொதுவா நாம கஷ்டத்தை தவிர்க்கத்தானே பாப்போம். ஆனா இங்க வந்து சோதனைகளை கண்டு பயப்படாதீங்கன்னு ஊக்கப்படுத்துற மாதிரி தெரியுதே.
ஆமா, இருக்கு.
அப்போ பாடுகளுக்கு ஒரு நோக்கம் இருக்குன்னு சொல்ல வருதா?
ஆமா, அதுதான் அடுத்த முக்கியமான பாயிண்ட். இந்த உரை வந்து ரொம்ப தெளிவா ஒரு வரிசையை சொல்லுது.
என்ன வருச?
இப்போ கர்த்தரோடு கூட பாடுபடுறது, அது வந்து பின்னால அவரோடு கூட மகிமைப்படுறதுக்கு ஒரு முன்னிபந்தனை.
ஓ, அப்ப பாடுகள் அர்த்தமில்லாதது இல்லையா?
நிச்சயமா இல்ல, அதுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. அதாவது வாக்குறுதி கொடுத்த அந்த உயர்ந்த மகிமைக்கு அது வழி நடத்துது.
இது இது வாழ்க்கையில வர கஷ்டங்களை நாம எப்படி பார்க்கணுங்கிறத பத்தி ஒரு ஆழமான கேள்வி எழுப்புது இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. அத வெறும் துரதிர்ஷ்டமா பார்க்கணுமா, இல்ல இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி ஒரு பெரிய நோக்கத்தோட பகுதியா, ஒரு தயாரிப்பா பார்க்கணுமா?
சரி, அப்போ இந்த ஆய்விலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா.
ம்.
ஒன்னு, இயேசுவோட அந்த தைரியமான தியாகம் நிறைஞ்ச முன்மாதிரி, அது நமக்கெல்லாம் ஒரு அழைப்பு.
ரெண்டு.
அவரோட மகிமையில பங்கு பெறணும்னா அவரோட பாடுகளோட பாத்திரத்துல பங்கு பெற வேண்டியது அவசியம்.
சரி.
மூணாவது, வர்ற சோதனைகளை ஏதோ விசித்திரமா பார்க்காம இந்த அழைப்போட ஒரு பகுதியா ஏத்துக்கணும்.
கரெக்ட்.
இந்த கண்ணோட்டம் நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில சந்திக்கிற சவால்களையும் கஷ்டங்களையும் பாக்குற விதத்துல ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா? நீங்க யோசிச்சு பாருங்க.
கடைசியா உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
இந்த ஆதாரம் வந்து தியாகம் மூலியமா பிதாவோட சித்தத்தை நிறைவேற்றுறத பத்தி ரொம்ப அழுத்தமா பேசுது.
ஆமா.
இத மனசுல வச்சு பார்க்கும்போது உங்க சொந்த வாழ்க்கையில சில சமயம் அது கஷ்டமா இருந்தாலும் சரி, தியாகமா இருந்தாலும் சரி, உங்க தனிப்பட்ட விருப்பங்களை ஒரு உயர்ந்த நோக்கத்தோட ஒத்துப்போக வைக்கிறது, அது உங்களுக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்கலாம்?
ம், நல்ல கேள்வி.
அதாவது இந்த ஆதாரம் சொல்ற மாதிரி அப்படி ஒரு நோக்கத்துக்காக உங்க சித்தத்தை அர்ப்பணிக்கிறத பத்தி நீங்க சிந்திச்சா அது உங்க பார்வைக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது வெறும் கடமை உணர்ச்சி பத்தி மட்டும் இல்ல, ஒரு ஆழமான நோக்கத்தோட வாழ்றத பத்தி.